வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஆன்மீக தகவல் அரிசி தானம் பற்றி. தானங்களிலே சிறந்த தானம் ஆனால் அரிசி தானம். நமது வீட்டில் தானியத்துக்கு குறைவில்லாமல் இருந்தாலே போதும், நம்முடைய வீட்டில் பணமும் நிரம்பி வழியும். அந்த காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் பின்பற்றி வந்த பழக்கத்தை பற்றி தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். காலப்போக்கில் பல விஷயங்கள் மாறிப்போன மாதிரி இந்த விஷயமும் மாறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். சில பேர் அரிசியை தேவைக்கு ஏற்றபடி அடிக்கடி வாங்கி கொள்வாங்க. சில பேர் அரிசி மூட்டையை வாங்கி பயன்படுத்தி வருவாங்க. அது அவங்கவுங்க வீட்டு உறுப்பினர்களோட எண்ணிக்கையை பொறுத்தும் அவங்களோட வீட்டு வருமானத்தை பொறுத்தும் மாறலாம். பொதுவாக அரிசியை நீங்கள் எங்கே எப்படி வாங்கினாலும் அமாவாசை முடிஞ்சு வர்ற வளர்பிறையில் தொடங்கும் போது அரிசி வாங்குவது நம்மளோட வீட்டில் தனதானியத்தை பெருகிக்கொண்டே இருக்க செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி முடியாதவங்க வெள்ளிக்கிழமை அல்லாட்டினா புதன்கிழமை வாங்கும்போது தனதானியம் பெருகிக்கொண்டே இருக்கும். ஒரு வீட்டில் அரிசியும் எப்பொழுதும் நிறைஞ்சிருக்கணும். சுத்தமாக காலியான பிறகு வாங்குற பழக்கத்தை மட்டும் நம்ம மாற்றணும். அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். சரி, விஷயத்துக்கு வர்றேன். அந்த காலத்தில் யாசகம் கேட்டு வர்றவங்க நம்மளுடைய முன்னோர்கள் அவங்களுக்கு யாசகம் வழங்கும்போது அரிசியை தான் ஒரு ஆளாக்கிலோ இல்லை மரக்காயிலோ அளந்து எடுத்து முறத்தில் போட்டு பிச்சை கேட்டு வரும் யாசகர்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலையில எல்லாமே மாறிப்போச்சு. வர்றவங்க யாசகம் கேட்டு வர்றாங்களா இல்லாட்டினா நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை கொள்ளை கொள்றதுக்காக வர்றாங்களான்றதே நமக்கு புரிய மாட்டேங்குது. அன்றைக்கு குடிசை வீட்டில் வாழ்கிறவங்க கூட சீரும் சிறப்பமாக வாழ்ந்தாங்க அரிசியை தானம் செய்யும் போது. இன்னைக்கு நம்ம சமைக்காத அரிசியை தானமாக கொடுக்குற பழக்கமே அடியோடு மாறி போயிடுச்சு. சமைச்சு வச்சிருக்கிற உணவு கொடுப்போம், அதை பிரசாதமாவோ இல்லாட்டினா காக்கைக்கு படைக்கிற ச சாதமாவோ நம்ம சமைச்சு கொடுக்குறது உண்டு. சில நேரம் வாயில்லா ஜீவன்களுக்கு நம்ம சாதத்தை சமைச்சு கொடுக்க தான் செய்கிறோம். ஆனால் அரிசியை தானம் செய்கிறது தான் முழு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை தான் இப்போ செய்ய முடியலையே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம புதுசாக அரிசியை வாங்கும்போது அதில் மூன்று கைப்பிடி எடுத்து அதை ஒரு மஞ்சள் துணியில் கட்டி பூஜை அறையில் வச்சு நம்மளோட குடும்பம் செல்வ வளத்தோடு இருக்க வேண்டும் அப்படின்னு ம மனதார நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கலாம். அப்புறம் அந்த அரிசியை எடுத்து பறவைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். ஸோ இப்படி செய்யும்போது நாம் அதுக்கான பதில ப பலனை அனுபவிக்க முடியும். ஆ ஸோ நீங்களும் தானம் கொடுக்கும்போது அந்த ஒரு படி அரிசி நம்மளோட வீட்டில் பணப்பெட்டியில் பணத்தை நிறைவா வைக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அரிசியை தானமாக கொடுத்தோம்னா மிகவும் சிறப்பு. மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.